அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது பிதாத் என்றும், ஒவ்வொரு பிதாத்தும் வழிகேடில் கொண்டு போய் சேர்க்கும் என்றும், ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி தனது உரையை ஆரம்பம் செய்தது போல் நானும் என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த உலகத்துல தன்னுடைய இறைவன் கட்டளையிட்டு விட்டான், தான் தூதராகிட்டாங்க, தனக்கு ஒரு சமுதாயம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய மொத்த வாழ்க்கையும் அர்ப்பணித்து இஸ்லாம் மார்க்கத்தை நிலைநாட்டி இன்றைய சந்ததிகள் வரைக்கும் அந்த மார்க்கத்தை கொண்டு வந்து நம்மளும் அதுல இருந்து சொர்க்கத்துக்கு போக, முஸ்லிமா பிறந்து சொர்க்கத்திற்கு போகக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னா, இந்த மார்க்கத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு முதன்மையா வச்சுக்கணும், எந்த அளவுக்கு நேசிக்கணும், அதனால அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுல ஒரு விஷயமா தான் மெஹ்ராஜ் பயணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதற்கு முன்பு நடந்த விஷயங்களா இருக்கட்டும், இதுக்கப்புறம் நடக்கிற விஷயமா இருக்கட்டும், நம்ம ஒவ்வொரு தலைப்பா வந்து பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து மெஹ்ராஜ் பயணம். அதாவது மக்களிடையே ஒரு எல்லா விஷயங்களையுமே நம்ம மக்கள்கிட்ட வந்து கருத்து வேறுபாடு இருக்கும். மெஹ்ராஜ் பயணம் வந்து ரஜப் 27ஆம் நாள் தான் வந்து நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி அன்று வந்து நோன்பு நோக்கிறதா இருக்கட்டும், அமல் செய்வதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பண்றதை நம்ம பாக்குறோம். ஆனா இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட இருந்து எந்த ஒரு கட்டளையோ இதை நீங்க செய்யணும் இல்ல வழிகாட்டுதலோ எதுவுமே நமக்கு வந்து நடக்கல, சரியா? அதனால அதெல்லாம் வந்து எதுவுமே நம்ம செய்யக்கூடாது. இந்த மெஹ்ராஜ் பயணம் இந்த அளவுக்கு ஒரு அழகான பயணம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ இந்த விண்ணுலக பயணம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இது எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு பக்கம் அழைப்பு பணி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது மக்களை இஸ்லாத்திற்கு இது பக்கம் வந்து ரசூலா அழைப்பு பணி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து என்ன நடக்குதுன்னா, முஸ்லிம்கள், அதாவது இஸ்லாத்தை ஏற்ற முஸ்லிம்கள் வந்து அவ்வளோ துன்பம் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்க அப்பதான் ரசூல்லாக்கு வந்து மெஹ்ராஜ் பயணம், அதாவது மெஹ்ராஜ் அப்படிங்கிற விண்ணுலக பயணம் வந்து ரசூலா வந்து போறாங்க. இதுக்கு ஆதாரம் என்ன அப்படின்னா, அல் குர்ஆன்ல 17:1 மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரை தனது சான்றுகளை காட்டுவதற்காக ஓர் இரவில் தனது அடியாரை அழைத்து சென்றவன் தூயவன், அவன் செவியுறுப்பவன் பார்ப்பவன். அப்ப இதை வந்து யாரு கூட்டிட்டு போறான்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் கூட்டிட்டு போறாங்க. இதுக்குமே வந்து ஹதீஸ் இருக்கு. ரசூல்லா வந்து மக்காவுல வந்து இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய வீட்டு முகடு வந்து திறக்கப்பட்டு அது வழியா வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறங்குறாங்க. அப்போது ரசூல்லாவுடைய நெஞ்சை வந்து அவங்க பிளந்துடுறாங்க. அதை வந்து ஜம்ஜம் தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியால வந்து கழுவி அதுக்கப்புறம் ஈமான் அப்புறம் வந்து ஞானத்தால் நிரப்பப்பட்ட ஒரு தங்கத்தட்டை வந்து அவங்களுடைய நெஞ்சில வந்து கொட்டி அதை வந்து மூடிட்டாங்க. ரசூலா வந்துட்டு அவங்களுக்கு நாணம் ஓட்ட பிறகு வந்துட்டு புராக் வாகனத்துல வந்து ரசூலா வந்து போறாங்க. இந்த வாகனம், அதாவது ரசூலா விண்ணுலகம் பயணத்திற்கு எடுத்துக்கிட்ட வாகனம் என்னன்னா புராக் வாகனம் அப்படிங்கிறதான். அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா கோவேரி கழுதையை விட வந்து சிறியதாகவும் கழுதையை விட பெரியதாகவும் வந்து இருந்துச்சு. அப்போ அந்த கழுதை கிட்ட வந்து ரசூலா வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த கழுதையில ஏறத்துக்கு வந்து முயற்சி பண்றாங்க. ஆனா ரசூலால ஏற முடியல. இதை பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உடனே சொல்றாங்க, முகமதிடம் ஏன் இவ்வாறு செய்கிறாய் அப்படின்னு கேட்கறாங்க. கேட்ட உடனே திரும்பவும் சொல்றாங்க, அவரை விட அல்லாஹ்விடம் மதிப்புக்குரியவரும் உன் மீது ஏறியதில்லை அப்படின்னு சொன்னோன்னே அதோட மேனி எல்லாமே வியர்த்து கொட்ட ஆரம்பிச்சுச்சு அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. இப்போ அடுத்ததா வந்து என்னன்னா பைத்துல் முகத்தஸ் அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கு வந்து போறாங்க. இந்த பள்ளியில தான் வந்து நிறைய விஷயங்கள் ரசூலா வந்துட்டு மாலிக் அலைஹி வஸல்லம், ஈசா அலைஹி வஸல்லம், மூசா அலைஹி வஸல்லம் எல்லாரையுமே வந்து பாக்குறாங்க. அது எப்படி பாக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து அந்த பைத்துல் முகத்தஸ் போகும்போது அங்க ஒரு வளையம் மாதிரி இருக்கு. அந்த வளையத்துல வந்து புராக் வாகனத்தை கட்டிட்டு பள்ளிக்குள்ள வந்து போறாங்க. உள்ள போனப்போ ரசூலா வந்து யார் யாரெல்லாம் பாக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ஃபர்ஸ்ட் உள்ள போனோடனே சுத்தி நபிமார்களா இருக்காங்க, நடுவுல ரசூலாவும் இருக்காங்க. அப்போதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பாக்குறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அங்க தொழுதுட்டு இருக்காங்க. அவங்க இப்ப சொல்றாங்க, ஷனுவா குலத்தை சேர்ந்த மனிதரை போன்று நல்ல தோற்றமும், அதாவது அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து விவரிக்கிறாங்க, ஒரு நல்ல தோற்றமுடைய மனிதரா, நடுத்தர உயரமான மனிதரா வந்து இவங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஈசா அலைஹிஸ்ஸலாமை பாக்குறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாமும் தொழுதுட்டு தான் இருந்தாங்க. அவங்கள பார்த்து அவங்களையும் வந்து விவரிக்கிறாங்க. அப்புறமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பாக்குறாங்க, அவங்களையும் வந்து விவரிக்கிறாங்க. இந்த மாதிரி விவரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து மாலிக் அலைஹிஸ்ஸலாம், அதாவது நரகத்தின் காவலாளியான மாலிக் அலைஹிஸ்ஸலாத்தையும் இறுதி காலத்துல வரக்கூடிய தஜ்ஜாலையுமே வந்து அங்க வந்து பார்த்ததா வந்து ரசூலா வந்து சொல்றாங்க. ஓகேவா? இது எல்லாமே அல்லாஹ் தனக்கு ரசூலாக்கு காட்டிய சான்றுல ஒரு விஷயம் தான். ரசூலா தான் அங்க தொழுக வைப்பாங்க. தொழுக வச்சு முடிச்சுட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலாவுடைய கையை பிடித்து வாகனத்துல ஏத்தி பூமிக்கு அருகே உள்ள முதல் வாகனத்துக்கு போறாங்க. சரியா? முதல் வாகனத்துக்கு போய் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, திறங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு வானத்திற்குமே ஒரு ஒரு காவலாளிகள் இருப்பாங்க. அப்போ அந்த காவலாளி கேட்கிறாரு, யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் ஜிப்ரீல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த காவலர் கேட்கிறாங்க, உங்களோட வேற யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஆமா என் கூட ஒருத்தவங்க இருக்காங்க, முகமது இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த காவலர் கேட்கிறாங்க, அவங்கள கூட்டிட்டு வர சொல்லியோ இல்ல அவங்கள அனுமதிக்க சொல்லியோ உங்ககிட்ட ஏதாச்சும் கூறப்பட்டுச்சா அப்படின்னும் போது ஆமா அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து அந்த காவலரும் கதவை திறந்துடுறாங்க. அப்போ முதல் வானத்துல ஒரு இன்சிடென்ட் நடக்குது. என்ன இன்சிடென்ட்னா, அவங்க வந்து கதவு திறந்து உள்ள போயிடுறாங்களா. உள்ள போனதுக்கு அப்புறமா அங்க ஒரு மனிதர் வந்து இருக்கிறார். அந்த மனிதர் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட அந்த மனிதனுடைய வலப்பக்கத்திலையும் மக்கள் இருக்காங்க, இடப்பக்கத்திலையும் மக்கள் இருக்காங்க. வலது பக்கத்தை பார்க்கும்போது அந்த மனிதர், நடுவுல நிக்கிற மனிதர் வந்து சிரிக்கிறாங்க. இடது பக்கத்தை பார்க்கும்போது அவங்க அழுகுறாங்க. அப்போ அந்த மனிதர் என்ன பண்றாங்கன்னா, ரசூல்லாவை பார்த்ததும் நல்ல இறை தூதரே வருக, நல்ல மகனே வருக அப்படின்னு சொல்லி ரசூலா வந்து கூப்பிடுறாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலாக்கு ஒண்ணுமே புரியல. ரசூலா கேக்குறாங்க, ஜிப்ரீலே இவர் யார் அப்படின்னு ரசூலா கேக்குறாங்க. அதுக்கு சொல்றாங்க, இவர் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய வலப்பக்கம் வந்து ரெண்டு பக்கமே அவர் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகள் தான். வலப்பக்கம் இருக்கக்கூடியவங்க வந்து சொர்க்கவாசிகள், இடப்பக்கத்துல இருக்கவங்க வந்து நரகவாசிகள். அதனாலதான் அவங்க வலப்பக்கத்துல உள்ள மக்களை பார்க்கும்போது சிரிக்கிறாங்க, இடப்பக்கத்துல உள்ள மக்களை பார்க்கும்போது அழுறாங்க அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து பதில் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்துட்டு யார் வந்து ரசூலுல்லாவுடைய வீடு முகடை வந்து திறந்துட்டு உள்ள வந்து ரசூலுல்லாவுடைய நெஞ்சை பிளந்தது? இரண்டாவதா வந்து பைத்துல் முக்கதஸ்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் யாரெல்லாம் வந்து பார்த்தாங்க அப்படிங்கிறது. மூணாவதா வந்து ரசூலுல்லாஹ் வந்து எந்த வாகனத்துல வந்து பயணம் செஞ்சாங்க. நாலாவது கொஸ்டின் வந்து முதல் வானத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு மனிதனை பாக்குறாங்கல்ல, ஒரு மனிதன் இருக்காங்க, இடப்புறமும் வலப்புறமும் மக்கள் இருக்காங்க. அந்த மனிதன் யார், இடப்புறத்துல இருக்கவங்க யாரு, வலப்புறத்துல இருக்கவங்க யாரு அப்படிங்கறத நீங்க சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.